Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று என்னால் வீடியோ போட முடியல. நேற்று வச்சு செஞ்சுட்டாங்க. எப்படி சொல்கிறது, இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? அதுதான் பேர் தப்பாக இருக்குது, உங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டார், அவங்களோட அப்பா எங்கே இருக்கார், அவர் எங்கே ஓட்டு போட்டார், அவங்க அப்பாலாம் இல்லை, ஏதாவது எங்கள் அப்பாவோட அப்பாலாம் இல்லை, எங்கள் அப்பா இருக்கார், அவர் எங்கே ஓட்டு போட்டாருன்னு அவருக்கே தெரியல, அவர் மறந்துட்டார். ஏன்னா தி திருச்சியில் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி துவாக்குடியில் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு ஊராக இருந்தனால ஓட்டு போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஓட்டு ஐடிலாம் இருக்கானா, ஆனால் அது இது இதுன்னு சொல்லிட்டு மாற்றி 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 அலைய விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கடையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், இந்த மாதிரி பணம் வேணும் அர்ஜென்ட்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனுக்காண்டி இப்படி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு அவனுக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அப்புறம் டிஸ்பிளே வந்துச்சு, ஒரு ஒரு ரெண்டு டிஸ்பிளே மூணு டிஸ்பிளே மொத்தம் வந்துச்சு. ரெண்டு டிஸ்பிளே மாற்றிக்கிருந்தேன். அதுக்கடையில் கஸ்டமர் ஃபோன் அடித்து அந்த இதையும் மாற்றி ஒரே ப்ரெஷர்லேயே நேற்று ஃபுல்லாக போயிடுச்சு. காலை சாப்பாடே மத்தியானம் தான் சாப்பிட்டேன். நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட் இல்லையா, அதனால் உங்கள்கிட்ட பேச முடியல. எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருப்பேன். அது என்னன்னு தெரில, ஃப்ரீயாக இருக்கமேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டலாம் பேசலான்னு ஆசைப்பட்டு ஒரு ரெண்டு நாள் பேசிக்கிருந்தேன். அதுக்கு தான் வச்சு செய்து போல், ரெஸ்ட்டே இல்லாமல் ஏதோ ஒரு வேலை கொடுக்குற மாதிரி. அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் நிறையா பேச வேண்டியது இருக்குது. மனசில் உள்ளதெல்லாம் நான் பேசுகிறேன்.